அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நினைத்த காரியம் வெற்றி பெற எளிய வகையான தாந்திரிக வித்தையை தாங்க வந்து நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். சரிங்களா? சரிங்க, நம்ம இப்போ வந்து வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். என்னங்க சாமி சொல்கிறீங்க, நினைத்த காரியம் நிறைவேற வெற்றி பெற எளிய வகையான தாந்திரிகம்னு சொல்லிக்கிறீங்க, அது என்னன்னாங்க அப்படின்னாக்கா, ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் வந்து கஷ்டப்பட்டாலும் கையில் வந்து காசு நிற்காது. வர்றது செலவு வந்து, அதாவது வர வரவு வந்து ஐநூறுரூபாவாக இருந்தாக்கா செலவு வந்து ஒரு ஏழ்நூறுபாவாக இருக்கும். இரநூறுபா ஷார்ட்டேஜ் ஆகும். இன்னொருத்தருக்கு ச என்ன தான் பணம் இருந்தாலும் சொத்து சேராது, பணம் வராது. என்ன தான் நம்ம க உளுந்து உளுந்து வேலை பார்த்தாலும் பணம் வந்து வராது. திருமணம் வந்து எவ்வளவோ வந்து ஒரு நூறு பொண்ணு நூற்றி ஐம்பது பொண்ணுலாம் வந்து பார்ப்பாங்க, திருமணம் நடக்காது. இன்னொருத்தர் இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா க உளுந்து உளுந்து லவ் பண்ணுவாங்க. அந்த பொண்ணு வந்து இவனை ஏ ஏழு எடுத்து கூட வந்து பார்க்காது. அந்த பொண்ணு வந்து அவங்கள வந்து உளுந்து உளுந்து லவ் பண்ணும், அந்த பையன் வந்து ஏழு எடுத்து பார்க்க மாட்டான். இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த தாந்திரிக வேலை வந்து நல்லா வந்து வேலை செய்யும். அதாவது இவங்க நினைக்கிறது நடக்கும். சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து என்னதான் வந்து படித்தாலும் கரெக்டாக போயிட்டு எக்ஸாம் ஹாலில் உக்காரும் போது எல்லாமே வந்து மறந்துடும் பசங்களுக்கு. அவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த தாந்திரிக வேலை வந்துட்டு நல்லபடியாக வந்து வேலை செய்யும். சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கல, என் வியாபாரம் வந்து நல்லபடியாக அமையலை, நான் வந்து எல்லாரோட வந்து கம்மி ரேட்டுக்கு தான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? என்ன தான் வந்து நான் பண்ணாலும் எனக்கு வந்து வியாபாரமே நடக்க மாட்டேங்குதுங்கன்ற இருப்பார். அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த தாந்திரிக வேலை நல்லபடியாக வந்து வேலை செய்யும். சரிங்களா? நீங்கள் வந்து இதை வந்து யார் வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இந்த தாந்திரிக வேலையை வந்து ஆரம்பிக்கிறது வந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை வந்து பண்ணலாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு தேவைப்படுறது வந்து என்னன்னாக்கா ஆலமர இலை. புரியுதுங்களா? நல்ல இலை, எந்த விதமான இதுவும் வந்து இருக்கக்கூடாது. சரிங்களா? எந்த விதமான அதில் வந்து டேமேஜோ, அதாவது அந்த கீறல் உழுந்து இருக்கிறது இல்லை காஞ்சி போயிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி இலையெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. நல்லா பச்சை பசேன்னு வந்து இருக்கணும். அந்த இலையில வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா ம மஞ்சா கலர் பேனா, இப்போ இந்த நம்ம ஸ்கெட்சு மார்க்கரு இல்லைனாக்கா ஸ்டிக் பென்னெல்லாம் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மஞ்சா கலர் பேனாவில் உங்கள் விருப்பத்தை வந்து எழுதணும். அதாவது என் கடையில் வந்துட்டு நல்லபடியாக வியாபாரம் நடக்கணும், இல்லைனாக்கா வந்துட்டு என் என் வீட்டுக்கார் கூட எனக்கு சண்டை வரக்கூடாது, எனக்கு நல்லா வந்து செல்வம் சேரணும், அந்த மாதிரி வந்துட்டு இந்த, அதாவது உங்களுக்கு என்ன விருப்பம் அந்த விருப்பத்தை இந்த இலையில நீங்கள் எழுதணும். எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லைனாக்கா எனக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு கௌரவமாக கௌரவம் கிடைக்கணும், எனக்கு என் பேச்சுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குதோ அந்த பிரச்சனையை வந்துட்டு இந்த இலையில வந்து எழுதுங்க. இந்த இலையில வந்து எழுதிட்டு ஓடுற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓடுற தண்ணியில் நீங்கள் வந்து விட்டுறலாம், உங்கள் எண்ணம் நிறைவேறும். இது வந்து ஒரு எளிய வகையான தாந்திரிகம் வந்து இது. சரிங்களா? அரச மரத்தடியில் இருக்கிற பிள்ளையாருக்கு வந்து எவ்வளோ சக்தி இருக்குதோ அதே வந்து அந்த அரச மரத்துக்கும் அவ்வளோ சக்தி இருக்குதுன்றது நம்ம முன்னோர்களோட வாக்குறுதி. சரிங்களா? இப்போ இந்த இது வந்துட்டு எனக்கு வந்து ஓடுற தண்ணி வந்து இல்லை சாமி அப்படின்னீங்கனாக்கா, நீங்கள் வந்துட்டு உங்களோட விருப்பத்தெல்லாம் வந்து எழுதிட்டு, நான் முன்னாடி வீடியோவில் வந்து கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா கணபதி மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து தினமும் வந்து இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லுங்கள். இருபத்தி ஒரு முறை வந்து சொல்லிவிட்டு இந்த இந்த இலையை வந்து சேர்த்து வச்சுக்கின்னு நீங்கள் எப்பயாச்சும் வந்து அந்த பக்கமாக போகும்போது நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுடலாம். சரிங்களா? இது வந்து ஒரு எளிய வகையான தாந்திரீகம், எல்லாருமே வந்து பண்ணுங்க, பயன் பெறுங்க. சரிங்களா? இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து படிப்பு ஏறலான்றாங்க பார்த்தீங்களா, பேரண்ட்ஸுக்கு வந்து பெரிய கவலையாக வந்திருக்கும், லட்சக்கணக்கில் கொடுத்து படிக்க வைக்குவாங்க, படிப்பு ஏறலான்றாங்க பாருங்கள். அவங்களுக்கு இந்த தாந்திரிக வேலை நல்லபடியாக வந்து வேலை செய்யும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.